அந்த அளவிற்கு ஒரு பெயர் போன ஒரு ஊர் இந்த ஊர் பட்டுக்கோட்டை. மழவராயரால் பட்டு கோட்டையாக கட்டப்பட்டதால் பட்டுக்கோட்டை என்று சொல்லுவார்கள். சில ஊரை சொன்னால் எல்லோருக்கும் தெரியும். சில பேர் பெயரை சொன்னால் அந்த ஊரை சொல்வார்கள். ஆனால் இந்த ஊரை இந்த ஊர் பெயரை சொன்னால் சில பேரை சொல்வார்கள். அப்படி போட்டுதான் பட்டுக்கோட்டை கவிஞர் கல்யாண சுந்தரம் பிறந்த இந்த ஊர், இந்த மண். பட்டுக்கோட்டையார் என்று சொன்னாலே அது கல்யாண சுந்தரம் அவர்களை தான் சார். அந்த அளவுக்கு பட்டுக்கோட்டை ஒரு பிரபல்யமான ஊர். இந்த ஊரிலே பிறந்தவர் தான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரமும் ஒயக்கேத்தவரும் சென்னையிலே போய் தொழிலுக்காக சினிமா துறையில் பாட்டு பாடி, பாட்டு மட்டும் இல்லை மக்களுக்காக பாடியவர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம். மனுஷனை மனுஷன் சாப்பிடுறான்டா தம்பி பயலே அப்படிங்கிற பாட்டை இன்னைக்கு அந்த மனுஷனை மனுஷன் யார் சாப்பிட்றான்னா இன்னைக்கு டெல்டாக்காரன்னு சொல்லி கொடுக்கிற நமது தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இன்னைக்கு இந்த டெல்டாக்காரன் எல்லாம் இன்னைக்கு சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும்.